Good evening friends. இன்றைக்கி நம்ம புக்கில் வந்து ஜனவரி மாதத்தில் என்னென்ன ஈவெண்ட்ஸ் நடந்ததுங்கிறது இயர் வச்சு நம்ம பார்க்கலாம். நித்தி ஆயோக் தொடங்கியது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்று. ஆர்பிஐ தேசியமயமாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ஜனவரி ஒன்று. இந்த ஆர்பிஐ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஆர்பிஐ சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஏப்ரல் ஒன்று ஆரம்பிப்பாங்க. ஆனால் அது தேசியமயமாக்கப்பட்டது வந்து ஜனவரி ஒன்று. திருவள்ளுவர் சிலை நிறுவியது இரண்டாயிரம் ஜனவரி ஒன்று, கன்னியாகுமரியில் நிறுவியிருப்பாங்க. இந்த திருவள்ளுவர் சிலையை வந்து கணபதி ஸ்தபதியார் அப்படிங்கிறவர் தான் இதை வடிவமைச்சிருப்பார். கருணாநிதி பீரியடில் இதை திறந்து வச்சுருந்துருப்பாங்க. ஆர்பிஐ வெளியிட்ட முதல் நாணயம் ஐந்து ரூபாய் நாணயம். அதில் ஆறாம் ஜார்ஜ் உருவம் வந்து பொறிச்சிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஜனவரியில். ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் வந்து என்னென்னா தொழில் முனைவோர்களுக்கான ஒரு திட்டம் இது. ஸ்டாண்டப் ஸ்டார்ட் அப்ன்ட்டு நம்ம டென்த்து எக்கனாமிக்ஸில் ரெண்டு ஸ்கீம் இருக்கும். அந்த ஸ்டார்ட் அப் இந்தியா ஸ்கீம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி பதினாறில் ஆரம்பிச்சிருப்பாங்க. வேலு நாச்சியார் பிறந்தது ஜனவரி நாலு ஜனவரி மூணு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. ஜேசி குமாரப்பா வந்து இவரை பச்சை காந்தின்னு ஒருத்தர் அழைச்சிருப்பாங்க. அது யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஜேசி குமாரப்பா பிறப்பு ஜனவரி நாலு எயிட்டீன் நைன்டி டூ. ஹர்சன் பிரபு வந்து வங்காளத்தோட கவர்னர் ஜெனரலாக பதவியேற்றது ஜனவரி ஆறு எயிட்டீன் நைன்டி நைனு. ஜேசி குமாரப்பா வந்து ஜனவரி நாலு, ஹர்சன் பிரபு ஜனவரி ஆறு. ஆலய நுழைவு போராட்டம் அம்பேத்கர் நடத்தினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜனவரி எட்டு. காந்தியடிகள் வந்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியா திரும்பியிருப்பார் ஜனவரி ஒம்பது நைன்டீன் ஃபிஃப்டீனில். எயிட்டீன் நைன்டி த்ரீல போயிருப்பார். ஆனால் வந்து ஜனவரி ஒன்பது இந்தியாவுக்கு திரும்பியிருப்பார். அதை தான் என்ஆர்ஐ டேயாக கொண்டாடுவாங்க ஜனவரி ஒன்பதை. விவேகானந்தர் பிறந்த நாள் இளைஞர் தினமாக ஜனவரி பன்னிரெண்டு கொண்டாடுவாங்க. ஜனவரி பதினைந்து வந்து இராணுவ தினம். வைகை அணையை வந்து காமராஜர் பீரியடில் கட்டியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது ஜனவரி இருபத்தொன்று. நம்ம நேருவோட குறிக்கோள் தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் பதிமூணு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த குறிக்கோள் தீர்மானத்தின்படி முகவுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு வந்தது. நம்ம தேசிய கீதம் தேசிய பாடல் ரெண்டையுமே அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு. அரசியல் நிர்ணய சபையோட கடைசி கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு தான். தேசிய கீதம் தேசிய பாடல் அரசியல் நிர்ணய சபையோட கடைசி கூட்டம். தேசிய பெண் குழந்தைகள் தினம் வந்து ஜனவரி இருபத்தி நாலு. மாநில பெண் குழந்தைகள் தினம் பிப்ரவரி இருபத்தி நாலு. சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் வந்து அக்டோபர் பதினொன்று. தேர்தல் ஆணையம் எப்போ தொடங்கினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தஞ்சு. வா அது அந்த தேர்தல் ஆணையம் தொடங்கப்பட்டனால தான் வாக்காளர் தினமாக ஜனவரி இருபத்தஞ்சை கொண்டாடுறாங்க. அரசியல் நிர்ணய சபையால் நம்மளோட நான்முக சிங்கம் எப்போ ஏற்றுக்கொண்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு. அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு தான். நம்ம இப்போ இருக்கிற உச்சநீதிமன்றம் நிறுவினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தெட்டு. பிற்படுத்தப்பட்டோருக்காக ரெண்டு ஆணையம் அமைச்சிருப்பாங்க. அதில் வந்து ஒரு ஆணையம், ஃபஸ்ட் ஆணையம் காகா கல்லேல்கர் ஆணையம் நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ ஜனவரி இருபத்தொம்போது. மொரார்ஜி தேசாய் தலைமையில் மண்டல் ஆணையம் ஆரம்பிச்சிருப்பாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன். காந்தி இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது. இந்த தகவல் உங்களுக்கு ஃப்ரெ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.